சுற்றுச்சூழலை பாதுகாக்க ஹைட்ரஜன் எரிபொருளை பயன்படுத்தி கோவையில் கல்லூரி மாணவர்கள் உருவாக்கிய வாகனம் குறைந்த செலவில் பொதுமக்கள் பயன்படுத்தலாம். ஒருவர் செல்லக்கூடிய வாகனத்தை மட்டும் தற்பொழுது உருவாக்கியவர்கள் அனைவரும் பயன்படுத்தும் அனைத்து வகையான வாகனங்களும் உருவாக்க திட்டம். கத்தார் நாட்டில் நடைபெறும் ஷெல் சுற்றுச்சூழல் மாரத்தான் கலந்து கொள்ள சென்றனர். கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள குமரகுரு கல்லூரியில் மாணவர்கள் ஹைட்ரஜன் கொண்டு சுற்றுச்சூழலை பாதிக்காத வண்ணம் உருவாக்கிய வாகனத்தை கத்தார் நாட்டில் நடைபெறும் ஷெல் சுற்றுச்சூழல் மராத்தான் பங்கேற்க உள்ளனர். இது குறித்து கல்லூரி மாணவர் பிரதீஷ் கூறும்போது, ஒரு வாகனத்தை வடிவமைத்து இருப்பதாகவும் அதை ஷெல் எக்கோ மராத்தான் நிகழ்வுக்கு எடுத்து செல்வதாகவும் சுற்றுச்சூழலுக்கு உகந்த வாகனமாக இருக்க ஒரு வாகனத்தை வடிவமைத்து இருப்பதாகவும் ஹைட்ரஜன் பியூயல் செல் கொண்டு வடிவமைக்கப்பட்டு இருப்பதாகவும் பயன்படுத்தும் போது இது எந்த விதமான மாசும் ஏற்படுத்தாது என்றும் இந்தியாவில் தற்போது கிரீன் ஹைட்ரஜன் ரெடியூஸ் செய்து கொண்டு இருக்கிறார்கள். இன்றைய நாள் வாழ்க்கையில் அதை எப்படி பயன்படுத்துவது என்பது குறித்து ஆராய்ந்து காற்று மாசு ஏற்படுத்தாதவாறு வாகனங்களில் அதை எவ்வாறு கொண்டு வருவது என கண்டுபிடித்து வாகனத்தை வடிவமைத்து இருப்பதாகவும் பெட்ரோல் வாகனங்களை எடுத்துக்கொள்ளும் போது ஒரு கிலோமீட்டருக்கு நான்கு ரூபாய் செலவாகும் என்றும் எலக்ட்ரிக் வாகனங்களை எடுத்துக்கொண்டால் ஒரு கிலோமீட்டருக்கு இரண்டு ரூபாய் செலவாகும் என்றும் இவர்கள் கண்டுபிடித்திருக்கும் ஹைட்ரஜன் வாகனம் ஒரு கிலோமீட்டருக்கு வெறும் ஐம்பது பைசா மட்டுமே எடுத்துக்கொள்வதாகவும் இதுபோன்று செலவு குறைவாக கொடுக்கும் எரிபொருள் இருக்கும்போது ஏன் மற்றவைகளை பயன்படுத்த வேண்டும் என்றும் இந்த ஹைட்ரஜன் எரிபொருள் சுற்றுச்சூழலுக்கு உகந்ததாகவும் உள்ளது. அதே போல விலையும் குறைவான விதத்தில் கிடைக்கிறது. இதனால் இது போன்ற ஒரு பவர்ஃபுல்லான வாகனத்தை உருவாக்க முடிவதாகவும் இது போன்ற வாகனத்தை பயன்படுத்துவதால் இந்தியாவிற்கு சிறந்த எதிர்காலம் இருப்பதாகவும் அரசாங்கம் இதற்கு நிதி உதவி வழங்கி ஊக்குவித்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும் என்றும் அரசாங்கம் நினைத்தால் இதை நிறைய மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க முடியும் என்றும் அரசாங்கம் உதவி செய்யும் போது அதை உலக நாடுகளுமே பயன்படுத்தி கொள்ள முடியும் என்றும் தெரிவித்துள்ளனர். இது குறித்து பேசிய மாணவி ஹரிணி, ஹைட்ரஜன் எரிபொருள் பயன்பாட்டால் எந்தவித சுற்றுச்சூழல் தீங்கும் இல்லை. ஆனால் பெட்ரோல் டீசல் பயன்பாட்டால் மாசு ஏற்பட்டு சுற்றுச்சூழல் பாதிக்கப்படுகிறது. எலக்ட்ரிக்கல் வாகனங்கள் கூட மாசு ஏற்படுத்தாது என்று கூறினாலும் அதற்கு பயன்படுத்தப்படும் பேட்டரிகள் மறுசுழற்சி செய்யப்படும் போது கார்பன் மாசு ஏற்படுகிறது. இதற்கு மாறாக தான் இந்த ஹைட்ரஜன் எரிபொருள் இருக்கிறது. பெட்ரோல் டீசல் எரிபொருளின் விலையை காட்டிலும் ஹைட்ரஜனின் எரிபொருட்கள் குறைவாக இருக்கும். ஹைட்ரஜன் எரிபொருளை நான்கு சக்கர வாகனங்களில் பயன்படுத்துவதற்கு ஆராய்ச்சிகள் சென்று கொண்டிருப்பதாகவும் மாணவி தெரிவித்துள்ளார். தற்பொழுது இரு சக்கர வாகனங்களை பயன்படுத்தி வரும் பொதுமக்கள் பயன்படுத்த தற்பொழுது ஒருவர் மட்டுமே பயணம் செய்யும் வாகனத்தை உருவாக்கியுள்ளதாகவும் இந்த தொழில்நுட்பத்தை கொண்டு அனைவரும் பயணம் செய்யும் அனைத்து வாகனங்களையும் உருவாக்க வேண்டும் என்றும் ஹைட்ரஜன் கொண்டு குறைந்த செலவில் சுற்றுச்சூழல் பாதிக்காத வண்ணம் உருவாக்கிய இந்த தொழில்நுட்பத்துடன் கூடிய இந்த வகையான வாகனத்தை அரசு இந்தியாவில் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தால் அனைத்து மக்களும் பயனடைவதுடன் சுற்றுச்சூழலும் பேணி காக்கப்படும் என மாணவர்கள் தெரிவித்தனர்.